ஐந்து பூதமும் ஆறு சமயமும். Viralimalai Thirupugazh. ஐந்து பூதமும் ஆறு சமயமும் மந்திர வேத புராண கலைகளும் ஐம்பதோர் விதமான லிபிகளும் வெகு ரூப. மண், நீர், தீ, காற்று, விண் என்ற ஐந்து பூதங்களும் வைரவம், வாமம், காளாமுகம், மாவிருதம், பாசுபதம், சைவம் என்னும் சமயங்களாறும் மந்திரமும் வேதமும் புராணங்களும் கலைகளும் ஐம்பத்தொரு விதமான அக்ஷரங்களும் பல உருவங்களை உடைய அண்டராதி சராச்சரமும் உயர் புண்டரீகனும் மேகநிறவனும் அந்தி போல் உருவானு நிலவோடு வெயில் காலும் தேவர்கள் முதலானவர்களும் இயங்கும் பொருள் இயங்காத பொருளானவையும் உயர்ச்சியுள்ள பிரம்மனும் மேகநிறத்து திருமாலும் அந்திவண்ணனாம் ருத்ரனும் நிலவு வெயில் என்பவற்றை வீசுகின்ற சந்திர சூரியர் தாமும் அசபையும் விந்து நாதமும் ஏக வடிவம் அதன் சொரூபமதாக உறைவது சிவயோகம். சந்திரனும் சூரியனும் அசபை என்னும் அம்சமந்திரமும் விந்துவும் நாதமும் இவையெல்லாம் கலந்த ஏக வடிவம் ஒன்றாகிய வடிவமே அந்த பரம்பொருளின் ஸ்வரூபம் என பாவித்து அல்லது ஒன்றாய வடிவமே தனது சொரூபம் என்று பாவித்து இருத்தலே சிவயோகம். இந்த சிவயோக நிலையை பெறுவதற்கு தங்கள் ஆணவ மாயை கரும மலங்கள் போய் உபதேச குருபர சம்பிரதாயமுடேயும் நெறியது பெறுவேனோ. அவரவருக்கு உரிய ஆணவம் மாயை கர்மம் என்னும் மும்மலங்களும் நீங்க பெற்று உபதேச குருபர சம்பிரதாய வழியிலே பரம்பரையான குருமூர்த்தியின் வழியாக உபதேசம் பெற்ற வழியிலே அந்த உபதேசப்படி பொருந்துகின்ற நெறியை வழியை பெறுவேனோ. வந்த தானவர் சேனை கெடிபுக இந்திரலோகம் விபூதர் குடிபுக மண்டு பூத பசாசு பசிகெட மயிடாரி. எதிர்த்து வந்த அசுரர்களின் சேனை அச்சமடைந்து முடிவுற இந்திரலோகத்திலே தேவர்கள் குடியேற நெருங்கி வந்த பூதங்களும் பிசாசுகளும் தத்தம் பசியார மகிஷாசுரனை பகைத்து அழித்த துர்கை வன்கண் வீரி பிடாரி ஹரஹர சங்கரா என மேரு கிரிதலை மண்டு தூள் எழ வேலை உருவிய வயலூரா. வீரம் வாய்ந்த காளி பிடாரி முதலிய தேவதைகள் ஹரஹர சங்கரா என்னும் ஒலியை எழுப்ப மேருமலையின் உச்சியளவும் நெருங்கும் தூள் கிளம்ப வேலை செலுத்தின வயலூரனே.
வெந்த நீரணி வேணி இருடிகள் வந்த பாச விகார பரவச வென்றியான சமாதி முருகு கல்முழை கூடும். வெந்த திருநீற்றை அணிந்து சடையை உடைய ரிஷிகள் வந்த பாசமாகின்ற உலகக்கட்டு உலக ஆசையாகின்ற விகாரங்களை கலக்கங்களை அப்புறப்படுத்தின வசமழியச் செய்த வென்றியான வெற்றி நிலையான சமாதி நிலையை திண்மை வாய்ந்த மலை குகையில் அல்லது கற்குகையிலே கூடுகின்ற விராலிமலை உரை பெருமாளே அல்லது கூடுகின்ற மலையின் மேலே விண்டு மேல் மயிலாட இனிய கள் உண்டு கார் அழிபாட இதழி பொன் விஞ்ச வீசு விராலிமலை உரை பெருமாளே. மூங்கிலின் மேல் அல்லது மலையின் மேலே நின்று மயிலாட இனிப்புள்ள மதுவை உண்டு கரிய வண்டுகள் பாட கொன்றை மரமானது பொன்னை மிக வீசுகின்ற விராலிமலையில் விற்றிருக்கின்ற பெருமாளே, பரம்பரையான குருமூர்த்தியின் வழியாய் உபதேசம் பெற்ற வழியிலே அந்த உபதேசப்படி பொருந்துகின்ற நெறியை வழியை பெறுவேனோ? விண்டு மேல் மயிலாட இனிய கள் உண்டு கார் அழிபாட இதழி பொன் விஞ்ச வீசு. இந்த அருமையான அடி ஒரு இயற்கை நாடகக் காட்சியை வர்ணிக்கிறது. மலை அல்லது மூங்கில் நாடக மேடை, நடனம் செய்பவர் மயில், பாடல் பாடுபவர் வண்டு, கண்டு களித்து பொற்காசை பரிசாக தருபவர் கொன்றை என அழகுற அமைக்கின்றார் ஆசிரியர்.
ஐந்து பூதமும் ஆறு சமயமும் மந்திர வேத புராண கலைகளும் ஐம்பதோர் விதமான லிபிகளும் வெகு ரூபம் அண்டராதி சராச்சரமும் உயர் புண்டரீகனுமேக நிரவனும் அந்தி போலுருவானு நிலவோடு வெயில் காலும் சந்திர சூரியர் தாமும் அஜபயும் விந்து நாதமுமேக வடிவமதன் சொரூபமதாக உறைவது சிவயோகம். தங்களாணவ மாயை கருமமலங்கள் போய் உபதேச குருபர சம்பிரதாயமுடேயு நெறியது பெறுவேனோம். வந்ததானவர் சேனை கெடிபுக இந்திரலோகம் விபூதர் குடிபுக மண்டு பூத பசாசு பசிகட மயிடாரி வன்கண் வீரி பிடாரி ஹரஹர சங்கராயன மேரு கிரிதலை மண்டு தூழ வேலை உருவிய வயலூராம். வெந்த நீரணி வேணி இருடிகள் பந்த பாச விகார பரவச வென்றியான சமாதி முருகுகல் முழை கூடும். விண்டு மேல் மயிலாட இனியகள் உண்டு காரளி பாட இதழி பொன் விஞ்ச வீசு விராலி மலையுறை பெருமாளே.
லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.